தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். சேலம் அருகே அதிமுகவுக்கு வேலை பார்த்து வந்த ஆசிரியர் ஒருவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அரியாம்பட்டி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் மீது தற்போது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சார்ந்த சங்கத்தில் அவர் இருப்பதை அவர் ஒப்புக்கொண்ட நிலையில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் சீதாராமன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது பள்ளிக்கல்வித்துறை. அரசியல் சார்ந்த விவசாய சங்கத்தில் பொறுப்பாளராக இருப்பதை அவர் ஒப்புக்கொண்ட நிலையில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலகண்ணனிடம் கேட்கலாம். கோகுல், முழுமையான விவரங்கள்.
சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே இருக்கக்கூடிய அரியாமங்கலம் பள்ளியில் வந்து சீதாராமன் என்பவர் வந்து ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்த சீதாராமன் வந்து பள்ளியில் பணியாற்றி கொண்டே வந்து விவசாயிகள் சங்கத்தில் இருப்பதாகவும் சரிவர பள்ளிக்கு வருவதில்லை என்றும் அவர் மீது குற்றச்சாட்டு நடைபெற்றது. குறிப்பாக நேற்று சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே மேச்சேரியில் வந்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலும் வந்து இந்த விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக அவர் ஆசிரியர் சீதாராமன் கலந்து கொண்டிருக்கிறார். இது குறித்து ஏற்கனவே அவர் மீது புகார் இருந்த நிலையில் தற்பொழுது தாரமங்கலம் மாவட்ட கல்வி அலுவலர், தொடக்க கல்விக்கான மாவட்ட கல்வி அலுவலர் வந்து இதற்கான விசாரணையை நடத்தியிருக்கிறார். இந்த விசாரணையில் ஆசிரியர் சீதாராமன் வந்து விவசாய சங்கத்தில், அரசியல் கட்சி சார்ந்த ஒரு விவசாய சங்கத்தில் இருப்பதை வந்து அவர் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் வந்து தொடக்க கல்வி இயக்குநருக்கு வந்து தற்பொழுது மாவட்ட கல்வி அலுவலர் வந்து கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதம் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஒரு பள்ளி நேரங்களில் வந்து சரியாக பள்ளிக்கு வராமல் இருந்ததாலும் விவசாய சங்கங்களில் அதிக ஈடுபாடு இருந்ததோடு மட்டுமல்லாமல் அரசியல் கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளிலும் தொடர்ந்து பங்கு பெற்று வந்ததாலும் தற்பொழுது இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுலகண்ணன்.